நரேஷ்
சார், இந்த லூசிட் ட்ரீம்னு சொல்கிறாங்களே சார், lucid dream,
என்னங்க lucid dream?
Lucid, அது உண்மையா சார்? அது உண்மையாக இருந்தால் அது எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது? அதுக்கு பின்னாடி இருக்க சயின்டிஃபிக் அண்ட் ஸ்பிரிச்சுவல் ரீசன் தெரியணும் சார்.
நல்ல கேள்வி. நமக்கு கனவுகள் ஏற்படும். நிறைய கனவுகள் வந்து அப்படியே ஒரு குழப்பமாகவும் தெளிவில்லாமலும் சம்பந்தம் இல்லாமலும் அது போயிடும். ஆனால் சில கனவுகள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். யாராக நம்ம தொட்டிருந்தாங்கன்னா கனவுல முழிச்ச பிறகு கூட தொட்டது ஃபீலிங் இருக்கும், அந்த வலியும் இருக்கும், பயமும் இருக்கும், அல்லது ஒரு ஆனந்தம் இருந்துன்னா அந்த ஆனந்த கனவுலேருந்து நனவுக்கும் வந்துடும். ஏன் இவ்வளோ ஆனந்தமாக இருக்கிறோம், கனவு கண்டோம். அது பேர் lucid dream. LUCID, lucid அப்படின்னா மிக தெளிவான, மிக விளக்கமான. ஆனால் நிறைய ட்ரீம்ஸ் அப்படி இருக்கிறதில்ல, தெளிவில்லாமல் இருக்கும். மேகமூட்டத்து வழியாக பார்த்தா மாதிரி இருக்கும் அந்த கனவுலாம். சிலதில் பார்த்தா பளிச்சுன்னு நனவில் நடந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு கேட்குறாரு. ட்ரீம்ஸினுடைய தன்மை என்னன்னு சொல்லுவோம். கனவுகள் எல்லாம் அனுபவங்கள் தான். கனவுகள் பல விதமாக இருக்கலாம். பாம்பு கடிக்கிற மாதிரி, ஏணியில் ஏறுற மாதிரி, காற்றுல பறக்கிற மாதிரி, அதல பாதாளத்தில் விழுந்த மாதிரி, உடம்புல ட்ரெஸ் இல்லாமல் ரோட்டில் போய் திடீர்னு நின்றுட்டா மாதிரி, அருவருப்பான இடத்துல மாட்டிக்கிட்டா மாதிரி, வழி தெரியாமல் எங்கேயோ தொலைகிற மாதிரி, நம்ம யாரையோ தேடி தேடி போகிறோம் அது கிடைக்காத மாதிரி, என்னென்னவோ கனவுகள் விதவிதமாக வரும். ஆனால் எதோ அணைஞ்சா மாதிரியும், சொர்க்கலோகத்தில் போன மாதிரியும், நாம் தேடி போன பொருள் நம்ம கையில் கிடைச்ச மாதிரியும் அப்படின்னு கூட நமக்கு கிடைக்கலாம். கனவுகளுடைய விதவிதத்தை நாங்கள் விட்டுடுங்க, அதை பிழிஞ்சு ரசம் எடுத்து பாருங்கள். அது பார்த்தோம்னா உங்களுக்கு உணர்வில் என்ன கிடைக்குதுன்னு பாருங்கள். அறிவில் விதவிதமாக இருக்கலாம். அது லூசிட் ட்ரீமாக இருக்கலாம், நான் லூசிட் ட்ரீமாக கூட இருக்கலாம், தெளிவில்லாத மங்கிய கனவாக இருக்கலாம், அல்லது மிக தெளிவானதாக இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு அதுலேருந்து என்ன கிடைச்சிதுன்னு பாருங்கள். என்ன கிடைச்சிதுன்னா அது உணர்வில் தான் இருக்க முடியும். டீட்டெயில்ஸை விட்டுடுங்க. உணர்வில் என்ன கிடைச்சிதுன்னு பார்த்தோம்னா, சில பேர் சொல்கிறாங்க பயங்கர கனவாக இருக்குது, கண்ணை மூடவே பயமாக இருக்குது, கண்ணை மூடி தூங்கின உடனே எனக்கு பயங்கரமான கனவு வருது, பேய் கனவு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவனுக்கு ஒரு துன்பம் இருக்குதா இல்லையா? இன்னும் பேர் சொல்கிறாங்க கனவுல ரொம்ப ஜாலியாக இருந்ததுங்க, அந்த கனவு அப்படியே ஒரு வாரமாக அதே கனவு தான் தொடர்ந்து விட்ட இடத்துலேருந்து ஆரம்பிக்குது, அப்படியே பறக்கிறேன் நான் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து ராக்கெட்டு, இன்னும் எதிர்காலத்தில் இல்லாத ஒரு பொருளெல்லாம் பயன்படுத்துகிற மாதிரியெல்லாம் வரும். உணர்வில் என்னன்னு பார்த்தோம்னா சந்தோஷம் இருக்கலாம், பயம் இருக்கலாம், அல்லது துன்பங்கள் இருக்கலாம்.
வலி இருக்கலாம். இந்த மூணும் தான். ஆனந்தத்தை விட்டுடுங்க, சந்தோஷம்லாம் சிலதில் இருக்கும். இந்த கனவு பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் வருதுங்க. ஒருத்தன் பிறந்ததுலேருந்து மரணம் வரைக்கும் அவன் அனுபவிக்க வேண்டியதுக்கு பேர் பிராரப்தம்னு பேர். ஆரப்தம்னா ஆரம்பிச்சிருச்சின்னு அர்த்தம். ஆரப்தம்னு தமிழில் சொல்கிறோம், ஆரம்பம்னு. சமஸ்கிருதத்தில் ஆரப்தம் அப்படின்னு பேர். பிர ஆரப்தம்னா டியூலி ஸ்டார்டட், சரியாகவே தொடங்கிவிட்டதுன்னு அர்த்தம். என்ன தொடங்கிடுச்சு? நீ இந்த பிறவியில் கடைசி மூச்சு விடுற வரைக்கும் எத்தனை கோடி இன்பங்கள் எத்தனை கோடி துன்பங்கள்னு நிச்சயமாயிடுச்சு. அதில் 100 கோடி துன்பம் 100 கோடி இன்பம்னா எல்லாருக்கும் அதுதான். கோட்டா எல்லாருக்கும் ஒன்று தான். நீங்கள் ஜனாதிபதியாக இருந்தாலும், உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரனாக இருந்தாலும், மிக கேர்த்தி வாழ்ந்த ஒரு மனிதனாக இருந்தாலும், படுபாதாளத்தில் இருக்கிற சாதாரண குடியானவனாக இருந்தாலும் எல்லாருக்கும் இன்பம் துன்பம் சமம். சில பேர் சொல்கிறாங்க, அப்படிலாம் இல்லை சார், என் வாழ்க்கையில் என்ன மாதிரி துன்பப்பட்டவன் யாரும் இல்லை. அப்படி சொல்லவே முடியாது. அவங்க கூட ஒவ்வொரு முறையும் நல்ல பருப்பு சாம்பார் சாப்பிடும்போது இன்பமாக தான் சாப்பிட்ருக்குறான், இன்பமாக தான் தூங்குறான். அவங்க வந்து கணக்கு என்ன போடுறாங்க, அவங்களுடைய கணிதத்தில் வேறு மாதிரி நினைக்கிறாங்க. இன்பம் துன்பம் சமம். மனித பிறவியில் இன்பம் துன்பம் இல்லாமல் இருக்காது. இந்த பிராரப்தத்தில் துன்பத்தை அனுபவிக்கிறதுக்கு நம்ம பிறந்திருக்கிறோன்னா சில துன்பங்களை நிஜ வாழ்க்கையில் அனுபவிக்க முடியாது. ஒருத்தனுக்கு ஒரு துன்பம் கொடுக்கணும்னு வைங்க, அவன் படு பாதாளத்தில் விழுந்து அந்த பாதாளத்தில் வந்து நிறைய பாம்புங்களும் தேளும் இருக்குது, அல்லது மனித மலம் இருக்குது, அதை விழுந்துட்டான் அப்படின்னு ஒரு துன்பம் வரணும்னு வைங்க, அதை நிஜ வாழ்க்கையில் கொடுக்க முடியுமா? பிராரப்தம். அதுக்காக யார் பள்ளம் தோண்டுவாங்க? அங்கே போய் யார் பாம்பெல்லாம் போட்டு மலத்தை கொட்டி வைப்பாங்க? அதெல்லாம் பாசிபிள் இல்லைல்ல. அதனால் பகவான் என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி துன்பத்தெல்லாம் கனவுல கொடுத்துரு அப்படின்னு. சில இன்பங்களெல்லாம் நம்ம வந்து நிஜ வாழ்க்கையில் அனுபவிக்க முடியாது. இந்த லூசிட் ட்ரீமில் சில ரொம்ப அற்புதமான ஒரு அனுபவம்லாம் கிடைக்கும். அது கிடைக்கிறதுக்கு நிஜ வாழ்க்கையில் கிடைக்காது வைங்க. என்ன பண்ணுவார் பகவான்? அதுதான் கனவுன்னு ஒன்று இருக்குதுல்ல, அங்கே கொடுத்து அவனுக்கு சரி கட்டிடு அப்படின்வார். இப்போ மனிதனுக்கு பிறக்க வேண்டிய மொத்த இன்ப துன்பங்களும் நன உலகத்துலேயும் கிடைக்கலாம், கனவு உலகத்துலையும் கிடைக்கலாம். அது இன்பம் துன்பம் வந்து கோட்டா ஒன்று தான். இதை நீங்கள் புரிஞ்சுங்க. இதை தெரிஞ்சிட்ட பிறகு கனவுக்கு எந்த அளவுக்கு ஒரு முக்கியமோ அந்த அளவுக்கு தான் நனவு. கனவுல கொடுத்த துன்பம் கனவோடு போச்சு. இப்போ நனவுல கொடுத்த துன்பம் தூக்கத்தில் போச்சு. எது எங்கே உங்ககிட்ட இருக்குது? எதுவுமே உங்ககிட்ட இல்லை. எல்லாமே வருது போகிறது வருது போகுது, எதுவும் நிலை இல்லாதது. ஒன்று புரிஞ்சுங்க, இன்பம் துன்பம் எல்லாருக்கும் சமம். நீ என்ன முயற்சி பண்ணாலும் இன்பம் துன்பத்தில் தப்பிக்க முடியாது.
அந்த கோட்டா நம்ம அனுபவிச்சே ஆகணும். அது நனவுலையும் இருக்கலாம், கனவுலையும் இருக்கலாம். ஆனால் எல்லாருக்கும் தூக்கமும் உண்டு. சில பேர் இந்த கனவு நனவு தவிர சில இன்பத்தை வேறு மாதிரி அனுபவிக்கிறாங்க. போதைப் பொருள், மது அப்படின்னும் போது நீ பிராரப்தத்தில் கொடுக்கப்பட்ட விதியை மீறுகிறாய். உனக்கு கொடுக்கப்பட்டதுலே நீ தப்பிக்க பார்க்குற. இப்போ நீ தண்டனையை நீ ஏற்க மறுக்கிறாய். ஆனால் கட்டாயம் அது இந்த இது பிறவியில் நீ ஏமாத்திடலாம். நீ துன்பத்திலேருந்து தப்பிப்பதற்கு ஏதாவது ஒரு மதுவையும் போதையும் பயன்படுத்தி நீ வாழ்ந்துடலாம். ஆனால் வெகு சீக்கிரமே உனக்கு மறுபடியும் பிறந்து பல மடங்கு துன்பத்தை நீ அனுபவிக்க வேண்டியிருக்கும். அல்லது இந்த பிறவிலே கனவுலேயே கொடுத்துருவார். நீ நனவில் வேணால் தப்பிச்சுக்கலாம், ஆனால் கனவுல போகும்பொழுது நீ நனவில் ஏமாற்றிய அத்தனை துன்பங்களும் அங்கே வரும். அதனால் நாம் வந்து பிராரப்தத்தை ரெண்டு கையால் நம்ம ஏந்திக்கணும். பகவான் கொடுத்துருக்கிறார், அவர் கர்ம பல தாதா. நாம் கொடுக்கப்பட்ட இன்ப துன்பங்கள் நம்ம சம்பாதிச்சது தான். நான் சம்பாதித்த இன்பத்தை தான் நான் அனுபவிக்கிறேன், நான் சம்பாதித்த துன்பத்தை தான் அனுபவிக்கிறேன். கடவுள் நம்ம யாரையும் தண்டனையே கொடுக்கறதில்லை. நம்மளை நாம் தான் தண்டிச்சுக்கிறோம். நமக்கு நாமே பகைவர்கள். இந்த உணர்வு இருந்ததுன்னா இந்த கனவு லூசிடாக இருக்கிறதுங்கிறது வந்து எப்படி சயின்டிஃபிக்காக அப்படின்னு கேட்டோம்னா இதுதான். அது லூசிடாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அந்த துன்பமும் இன்பமும் அனுபவித்த மாதிரி ஆகுனா லூசிட் கனவு கொடுக்குறாரு. இல்லை மைல்டாக பாவம் பண்ணியிருக்கிறான்னு வச்சுக்க, மைல்டாக மேகமூட்டம் மாதிரி ஒரு கனவுல அந்த பாவம் போயிடும். ஒரு ரொம்ப புண்ணியம், ரொம்ப வீக்கான புண்ணியம்னு வைங்க. ஏதோ கொஞ்சம் என்றைக்கோ ஒரு நாள் வந்து ஒரு 10 ரூபாய் ஹெல்ப் பண்ணியிருக்கலாம், யாராவது காணா போனவங்களுக்கு போய் வழி சொல்லியிருந்திருக்கலாம், அல்லது ஒரு பசு மாட்டுக்கு இவன் சாப்பிட்டுட்ட பிறகு தோல் மீந்திருக்கிறத கீழே போடாமல் அப்படி எல்லாரும் பார்க்கும்போது ஒரு அது வாயில் கொண்டு போய் கொடுத்துருக்கலாம். இந்த மாதிரி புண்ணியமெல்லாம் மறுபடியும் இவனுக்கு யாராவது வாயில் வந்து வாழைத்தோல் ஊட்டணும் இல்லையா? அந்த புண்ணியத்தை இப்படி அனுபவிக்க முடியாது நிஜ வாழ்க்கையில். இவன் பசுவாக இருந்து யாரை வாழைத்தோலை கொடுக்கணும், அதுக்காக பசுவாக ஒரு தடவை பிறக்கணும். அவருக்கு பகவான் என்ன பண்ணுறாரு, இவருக்கு யாராவது கேட்காமலே ஒரு பொருளை இவருக்கு கொடுக்குற மாதிரி இவர் பண்ணுவார். இவனுக்கு தெரியும் இந்த பொருளெல்லாம் கொடுத்துட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி. பசு அப்படி தான் நினச்சிருக்கோம், இவன் வாழைப்பழத்தை சாப்பிட்டு தோலை கொடுக்குறான். அப்போ நமக்கும் கூட இனாமாக சிலதெல்லாம் கிடைக்கும், இதை போய் கொடுத்துருக்குறானே, உள்ளே இருக்கிறத சாப்பிட்டு கவரை கொடுத்துருக்குறான். இப்படியெல்லாம் நமக்கு இன்ப துன்பங்கள் எல்லாம் கனவுலும் வரும் நனவுலும் வரும். இதை புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் நம்ம கனவு நனவும் விவஸ்தை இல்லாதது, நம்ம அனுபவித்து தீர்த்திட வேண்டியது தான் அப்படின்னு நம்ம வாழ்ந்துடுவோம்.